பார், குடும்பத்தோட எல்லாரும் சந்தோஷமா இருக்கும். நீ ஏதாவது உளறிக்கிட்டு முதல்ல வெளியே போ.
எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
இப்ப என்ன நியாயத்தை எதிர்பார்த்து நீ இங்க வந்திருக்க?
பார், சுத்தி வளைச்சு பேசாம நேரா விஷயத்த சொல்லு. எதுக்காக இங்க வந்த?
அதை சொன்ன உடனே இந்த வீட்டுல பெரிய பூகம்பமே வெடிக்க போகுது.
நான் இப்போ கர்ப்பமா இருக்கேன்.
என்னது, கர்ப்பமா இருக்கியா?
அப்போ நீயும் மகேஷும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா?
என்ன
மேகா, நீ கர்ப்பமா இருக்கிற விஷயத்த கேட்டா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆனா நான் சந்தோஷமா இல்லையே. ஏன்னா என் கர்ப்பத்துக்கு காரணம் மகேஷ் இல்ல.
என்ன மேகா சொல்ற? உன் கர்ப்பத்துக்கு காரணம் மகேஷ் இல்லையா?
மேகா, அம்மா கேக்குறாங்கல்ல, சொல்லு. உன் கர்ப்பத்துக்கு மகேஷ் காரணம் இல்லனா வேற யாரு காரணம்?
சொல்லு மேகா, உன் வயித்துல இருக்கிற குழந்தைக்கு யார் காரணம்?
இதோ நிக்கிறாளே உங்க பொண்ணு. இவளுக்கு கட்டி வைக்க ஒரு மாப்பிள பார்த்து வச்சிருக்கீங்கல்ல, சித்தார்த். இவன் தான் என் கர்ப்பத்துக்கு காரணம்.
என்ன சொல்ற நீ?
ஏ மேகா, உன் நாக்கு அழுகி போயிடும். சித்துவ போய் உன் கர்ப்பத்துக்கு காரணம்னு சொல்ற?
ஏன் உங்க பொண்ணை கட்டிக்க போறவரு பெரிய உத்தமன் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவரும் ஒரு சராசரி ஆம்பளை தான். அதனாலதான் எனக்கே தெரியாம என்னை ஏமாத்தி என்கிட்ட தப்பா நடந்துகிட்டு இந்த நிலைமைக்கு ஆளாக்கியிருக்காரு.